உறவு முறைகளில் திருமணம் செய்ய தடை விதிக்கும் பொது சிவில் சட்டத்தை நுழைய விட மாட்டோம் என முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். சிவகங்கையில் உள்ள தனியார் மஹாலில் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தனது ஆதரவாளர்களுடனான ஆலோசனைக் கூட்டத்தை நடத்தினார். இதில் இணை ஒருங்கிணைப்பாளர் வைத்தியலிங்கம், சட்டமன்ற உறுப்பினர் மனோஜ் பாண்டியன், கொள்கை பரப்பு செயலாளர் மருது அழகுராஜ் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இந்த கூட்டத்தின் முடிவில் ஓ பன்னீர்செல்வம் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசியவர், அதிமுகவின் கொடி சின்னத்தை பயன்படுத்த நீதிமன்றம் தடை விதிக்கலாம் என்றும், ஆனால் உடம்பில் ஓடுவது அதிமுக ரத்தத்தை மாற்ற முடியாது என்றும் தெரிவித்தார். பின்னர் தொடர்ந்து பேசிய அவர், உறவு முறைகளில் திருமணம் செய்ய தடை விதிக்கும் பொது சிவில் சட்டத்தை நுழைய விட மாட்டோம் என்றும் தெரிவித்தார்.
பழனிசாமி நான்கரை வருடம் பாரதிய ஜனதா கட்சியுடைய ஆதரவில் ஆட்சி நடைபெற்றது. அனைத்து மக்களுக்கும் நன்றாக தெரியும். எனக்கு மிகவும் நன்றாக தெரியும். ஒரு வாரம் தேசிய அளவில் கூட்டணி அமைத்து மாண்புமிகு பாரத பிரதமர்கள் தனது வலதுபுறம் உட்கார வைத்து கூட்டணியை அறிவிக்கிறார். தமிழகத்திற்கு வந்து ஒரே வாரத்தில் கூட்டணியை முறித்துக் கொண்டு சொல்வது எந்த வகையில் நியாயம்? என்ன காரணம் சொல்லணும்ல? என்ன காரணம் சொல்றாரு கூட்டணி முறிச்சதுக்கு? நாலரை வருஷம் வெளியே சொல்லக்கூடாது, அவ்வளவு அக்கிரம அட்டுழியம் செஞ்சார். அதெல்லாம் பொறுத்து தான் அவங்க ஆதரவு கொடுத்தாங்க. அதாவது ஒரு ஒருத்தருக்கா துரோகம் பண்ணிட்டு வர்றாரு எடப்பாடி பழனிசாமி. இதுதான் அவருடைய உச்சபட்ச துரோகம்.
அதாவது அது நீங்க சொல்றது எங்களுக்கு இன்னும் விவரம் தெரியல. பத்தி அது தெரிஞ்சதுக்கு பிறகு அண்ணன் பேசுவாரு.
கொண்டாந்து அதை இங்க வரட்டும், நம்ம பார்த்துக்கலாம். இங்க வரட்டும்.
அதாவது மாநிலத்துக்கு மாநிலம் அங்க உத்தரகாண்ட்ல நடந்திருக்கு, மாநில அரசு தான் கொண்டு வரணும். தமிழ்நாட்டுல அப்படியெல்லாம் அண்ணன் முதலமைச்சரா இருந்திருக்காரு.
இல்ல வராரு.
நிச்சயம் அண்ணன் அதனுடைய சாராம்சத்தை பார்த்துட்டு தான் பேசுவோம். அதாவது.
அந்த சட்டம் இங்க நுழைய விட மாட்டோம். போதுமா? ஆமா.